அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் village painter. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பச்சை கலர் வாங்குவோம், ஒரு மஞ்சள் கலர் வாங்குவோம், இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐவரி கலரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு வால் பெயிண்டிங் வந்து கலர் சூஸ் பண்ணி கடைகளில் வாங்குவோம். சரியா? இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, பச்சை கலர்னால் பச்சை கலர் வாளியாகவே வந்துடும், மஞ்சள் கலர்னால் மஞ்சள் கலர் வாளியாகவே வந்துடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது பெயிண்டருக்கு தெரியும், பெயிண்டர் இல்லாத நிறைய பேருக்கு சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன கலர் சூஸ் பண்ணுறோமோ அந்த கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து மிஷின் மூலியமாக தான் போட்டு கொடுப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஷின் இந்த பக்கம் யூஸ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம வந்து 20 லிட்டர் வாளியில் ஒரு பச்சை கலர் சூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பச்சை கலருக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் இருக்குது. அந்த நம்பர் வந்து அவங்ககிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு எந்த கலருக்கு என்ன கலருக்கு என்ன நம்பர்னு சொல்லி சொன்னோம்னாலே போதும், சிஸ்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கம்ப்யூட்டரில் என்ட்ரு தட்டினா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த மிஷின் சுற்ற ஆரம்பிச்சிடும். ஒரு 5-6 கலர் சேர்ந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கலர் வந்து நம்ம நினைக்கிறோமோ அந்த கலர் வந்து அவுட்புட்டாக கொடுப்பாங்க. நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, பெயிண்ட் சரியில்லை, கலர் பிடிக்கல, ரிட்டன் பண்ணிக்கலாமா அப்படிலாம் கேட்டிங்க அப்படின்னா அப்போல்லாம் பண்ணவே முடியாது. என்ன ரீசன் வந்து கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரேமர் வாங்கினீங்கன்னா ரிட்டன் வாங்கிப்பாங்க, இல்லை சீலிங் ஒயிட் வாங்கினீங்களா ரிட்டன் பண்ணிப்பாங்க. ஆனால் கலரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வாங்கிக்கவே மாட்டாங்க. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏஸாக எடுத்துக்கோங்க, அஃபெக்ஸாக எடுத்துக்கோங்க, எல்லா கலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாளியில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஒயிட் கலருக்கு அப்புறம் அவங்க மிஷின் யூஸ் பண்ணி இந்த கலரை ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் அவங்க கடையில் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே நீங்கள் நினைக்கிற கலர் பச்சை கலர் உங்களுக்கு பிடிக்கும், இன்னொருத்தவங்க பிடிக்காதுல்ல, அவங்க சேல் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் பச்சை கலரு ஐவரி கலரு நம்ம வந்து வாளிலே வந்துடும் அப்படின்னு அப்போல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன கலர் கேட்டிங்களோ அந்த கலருக்கு ஒரு நம்பர் இருக்கும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பர் தெரியுதா? அந்த நம்பர் வந்து நம்ம கடையில் போய் சொன்னோம். நீங்கள் ஏஷியன் கார்னு ஒன்று கேட்டிங்கன்னா நம்பரை போய் கடையில் சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலர் எமர்சன், அதாவது நீங்கள் என்ன பெயிண்ட் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பெயிண்ட் எமர்சன் ஒயிட் கலர் தான் இருக்கும். அதில் அந்த கலரை மிக்ஸ் பண்ணி ஷேக் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற கலர் உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், மிஷின் சைடில் பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் சூஸ் பண்ணுற கலர் ஒவ்வொன்றும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விதமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் பண்ணி நிறைய கலர், ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண மாட்டாங்க. அந்த கலர் எஃபெக்ட் வரணும், அந்த சைனிங்னஸ் வரணும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 கலர் ஆட் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை தெரியப்படுத்த அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். நம்ம உங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், பட்டி சம்மந்தமாட்ட என்ன வேலை இருந்தாலும் சரி மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே லோ ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.